ஆவியினாலே நிரப்பப்பட்டு,
அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர்
ஆவியானவர் தங்களுக்குள்ளே தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள்.
ஒன்னாம் வசனத்திலிருந்து பாருங்கம்மா.
பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபொழுது அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள்.
பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று
அப்பொழுது பலத்த அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று.
முழக்கம் போல வானத்திலிருந்து சடிதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்த வீடு முழுவதும் நிரப்பிற்று.
அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகளைப் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகளைப் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டது. அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது.
அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள்.
அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது, நிறைய பேர் பெந்தகோஸ்தே என்ற நாள் வந்தபோது எல்லாரும் ஒரு இடத்துல கூடி வந்தாங்களாம். அப்போ வானத்துல இருந்து பலத்த காற்று கீழே இறங்கி எல்லாரையும் நிரப்பிச்சான். நிரப்பும் போது எப்படின்னா அக்னி நாக்க நெருப்பு மாதிரி ஆயிடுச்சாம் பாரு. நெருப்பு மாதிரி நாக்கு மாதிரி தான் அவர்கள் மேல ஆவியானவர் வந்து இறங்கினோன்னா அவங்க வெவ்வேறு பாஷைகளை பேச ஆரம்பித்தாங்க. நான் திடீர்னு அமெரிக்கா பாஷையில பேசுறேன், நீ லண்டன்ல பேசுற, நீ சீனால பேசுற, நீ ஜப்பான்ல பேசுற, அந்த மாதிரி பாஷையெல்லாம் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். அவர்கள் பேசினாங்க. ஏன்னா அந்த ஆவியை பெற்றார். அந்த பரிசுத்த ஆவியை இயேசுவும் பெற்றார், சீஷர்களும் நாமளும் பெறணும். ஏன்னா ஆண்டவர் சொன்ன வார்த்தை, கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்ன வார்த்தை நிறைவேறுது. அக்னிமயமான நான் ரட்சிக்கப்பட்டு அப்பதான் போறேன், ரட்சிக்கப்பட்டு சபைக்கு போறேன். சனிக்கிழமையில வாலிபர் கூட்டம் கூப்பிட்டாங்கன்னு போறேன். போனாக்கா ஜெப கூட்டம் எல்லாம் ஜெபம் பண்றாங்க. நம்ம பாஸ்டர் சதானந்தா ஐயா வராரு இல்லையா, அவர் தான் அங்கே லீட் பண்றாரு. அவரு இன்னொருத்தர் எல்லாம். நான் ஒரு சின்ன மினி யூத்து, நாங்கெல்லாம் நம்ம பாரத சாரதி மாதிரி சின்ன பசங்களா போய் நிற்கிறோம். அவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆள், அவங்க நிற்கிறாங்க. நாங்கள் மினி யூத் இப்போ அப்போ அபிஷேகம் பெறுங்க அப்படின்னு சொல்லி பாட்டு பாடுறாங்க, மியூசிக் வாசுறாங்க. அந்த மியூசிக் வாசிக்கிறாங்க, பாட்டு பாடுறாங்க. நான் அப்படியே சும்மா நின்றுந்தேன். நான் தெரியல எல்லாம் அப்படியே வாசிக்கிறாங்களே அப்படியே பார்த்துங்கிறது. திடீர்னு எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரிலங்க. அந்த பரிசுத்த ஆவி அது இதுன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம இந்து பேக்ரவுண்ட்லேருந்து போனோம். நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் கற்பூரம், தீபார்த்தனை, ஊதபத்தி, தோப்புக்காரனம், குட்டிக்காரனம், ரோலிங்கு, இதெல்லாம் தெரியும் நம்மளுக்கு. இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அங்கே போனோன்னா ஏதோ ஜபம் உபன்னு சொன்னால் பண்ணுறேன். திடீர்னு பார்த்தா என் உடம்பெல்லாம் அனலாக மாறுது. குளிர் நாட்கள், அந்த நாட்களில் உடம்பே அனலாக மாறுது. வேர்த்து ஊற்று, சட்டெல்லாம் தொப்பையா நஞ்சு, சட்டையிலேருந்து பேண்ட் நஞ்சு, பேண்ட்லேருந்து கீழெல்லாம் தண்ணி, பைபிள்கள்லாம் குதிச்சு உருண்டு பெறல்றேன் நான். அப்புறம் என்னை பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணி நிற்க வைக்கிறாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னை எல்லாரும் பிடிச்சி நிற்க வைக்கிறது பாருங்க. ஏதோ இந்த அந்த மாதிரி இல்லை, டபுள் மடங்குல இவ்வளோ ஹைட்டு எகிரி குதிச்சுக்கிறேன். என்னை பிடிச்சி நிற்க வச்சு அதுக்கப்புறம் ஆஸ்வாசப்படுத்த, அதுக்கப்புறம் கண்ணு திறந்து பார்க்குறேன், தொப்பை கட்டி ஆகுறேன் நான். யாரா தண்ணி ஊத்துனதுன்ற மாதிரி இருக்குது. மேலேருந்து கீழே வரைக்கும் தொப்பை காட்டா ஃபுல்லாக என்னை சுற்றி அப்படியே இந்த ரெட் கலரில் நெருப்பு இரும்புல வச்சு எடுக்கும்போது ஒரு ரெட்டாக வரம் பாருங்க, அந்த மாதிரி என்னை சுற்றி இருந்தது. அப்பதான் சதா பாஸ்டர் அவங்கெல்லாம் சொன்னாங்க, தம்பி நீ ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கிறப்பா, பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கப்பா, நீ பேசுன லாங்குவேஜே வேற மாதிரி இருக்குதுப்பா. நான் பெங்களூர்லேருந்து வந்த புதுசில் எப்படி பேசுவாங்க, இன்னாங்கோ எதுங்க இன்னாத்துக்கு வந்தீங்கோ இந்த மாதிரி தான் பேசுவாங்க. அந்த மாதிரி தான் பேசினேன். இப்போ என் வேற வேற பாஷை பேசினேன்றாங்க, எனக்கு புரியல. ஆனால் அந்த கண்ணை மூடும் போது அந்த ரெட் கலர் நெருப்பு என் மேலே இருந்ததை நான் பார்த்தேன். அன்னைக்கு அபிஷேகம் பெற்றேன். அப்போ அந்த மாதிரி தான் பரிசுத்த ஆவியான ஒரு அபிஷேகம் அன்னைக்கு நிறைய பேர் கூடி வந்து அந்த இடத்துல இருக்கும்போது அந்த அபிஷேகத்தை பெற்றான். பலத்த காற்றிலிருந்து அக்னிமயமான நாவுகள் பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டு வெவ்வேறு பாஷைகளில் பேசினாங்க. அதனால தான் அந்நிய பாஷை யாருன்னா பேசும்போது நாங்கள் எதுவும் கேட்கறது இல்லை. ஏன்னா அவங்க ஆண்டவருடைய வரன் அது பேசுங்கன்றது. அபிஷேகம் நிலமா எதுவும் பண்ணுறதில்ல, நிரம்புங்கன்றது. தனி ஜபத்தில் போய் அப்புறம் தனியாக ஜபிக்க ஆரம்பிச்ச நிறைய பாஷைகளை பேசி எடுக்க தெரியாத மொழியெல்லாம் வருது. என்னடா இது, நம்மளுக்கு கன்னடா தவிர வேற ஹிந்தி கன்னடா தான் தவிர இது என்னென்னமோ வருது. ஏன் வாயில் நானே கட்டுப்படுத்துறேன் வருது, கட்டுப்படுத்துறேன் வருது. தனியாக பேசணும், தனியாக ஜெபிக்கும் போது அபிஷேகத்தில் நிரம்பும். அதே மாதிரி தான் சீசர்கள் நிரம்பினார்கள். கடைசியாக பாருங்க, அந்த ஆவியானவர் ஏசாயா 11:2,
ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும்
ஞானத்தையும் உணர்வையும் பாருங்க, நம்மளுக்கு என்ன ஆவியை கொடுக்குறாருன்னு. அங்க பாவத்தையும் நீதியும் நியாயத்தீர்ப்பையும் கண்டித்து உணர்த்துகிற ஆவியை இங்க என்ன ஆவி கொடுக்கிறார்? ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அருளும் ஆவி.
உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பெலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அருளும் ஆவியும் ஆகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர்கள் தங்கியிருப்பார்.
ஹல்லேலூயா. பாருங்க, எத்தனை காரியங்கள் இதுல இருக்குது வரோம். ஞானம், உணர்வு, ஆலோசனை, பலன், அறிவு, பயம். எத்தனை வரங்கள் இருக்குது பாருங்க. நம்மளுக்கு ஞானம். அதனால தான் ஆவியை பெற்றுக்கொள்ளுங்க, ஞானமா செயல்படும். ஆவியை பெறும்பொழுது ஞானம் இல்லாதவர்களா இல்லை, அந்த பரிசுத்த ஆவியை நம்ம பெற்றோம்னா நம்மளுக்கு அட்லீஸ்ட் இந்த உலகத்துல எப்படி நடக்கணும், தீமைக்கு எப்படி விலகணும், பிசாசு எப்படி ஜெயிக்கணுன்ற ஞானம் நமக்கு வரும். அறிவு, உணர்வு வரும். முதல் உணர்வு, நம்ம செய்யறது தவறுடா, நம்ம பேசுறது தவறுடா, போறது தவறுடா, போற ரூட்டா சரியில்லடா அப்படின்ற உணர்வு நம்மளுக்குள்ள எப்போ வரும்? இந்த ஆவி உள்ள வரும். அப்ப இந்த நம்மளுக்கு ஒரு பலன் வரும், அப்புறம் அறிவு வரும், தேவனுக்கு பயப்படுற பயம் அப்பதான் வரும். அப்ப இந்த ஆவியை தான் நம்மளுக்கு தேவன் தர்றாரு. ஞானத்தையும் உணர்வையும் பலனையும் அறிவையும் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியை நம்மளுக்கு தர்றாரு.
பயத்தை அருளும் ஆவியும்
அப்ப இவ்வளோ ஆவியை பெற்ற நாம இந்த ஆவியெல்லாம் பெற்றுக்கொண்டு நம்ம என்ன பண்ணிடுறோம்னாக்கா, கடைசியா ஒரு வார்த்தையை வாசி முடிக்க போறோம் பாருங்க. எபேசியர் என்ற புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். எபேசியர் என்ற ஒரு புஸ்தகம் 4:30.
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள்.
அன்றியும் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். இன்னொரு வாட்டி வாசிங்கம்மா.
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள்.
அன்றியும் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுத்தாது. இப்ப என்னன்ற இந்த வசனம் இப்ப என்ன லாஸ்டா வந்து நிக்குதுன்னா, இவ்வளோ வரங்கள் ஒன்று கொடுக்குறாரு. அந்நிய பாஷை, வெவ்வேறு பாஷை, பாவத்தையும் நீதியும் நியாயத்தையும் பகுத்தறிகிற வரம், அதுக்கப்புறம் ஞானம், பலன், அறிவு, ஆலோசனை, பக்தி, பயம், இந்த இவ்வளோ வரங்களும் நம்மளுக்கு அப்படிப்பட்ட ஆவியை நம்மளுக்கு கொடுத்து இவ்வளோத்தையும் நடத்துகிற தேவன் அந்த ஆவியை, அப்படிப்பட்ட ஆவியை நம்ம பெற்றுக்கொண்டு இப்போ என்ன பண்றோம்னா, மீட்கப்படும் நாளுக்கு இவர் தான் அடையாளம். இவர் இருந்தால் தான் நம்ம உள்ள என்ட்ரி ஆக முடியும். இதுதான் பாஸ்கோடு, இதுதான் அட்டை, இது இருந்தால் தான் உள்ளவே போக முடியும் டிக்கெட்டுன்ற மாதிரி. அப்போ அப்படிப்பட்ட ஆவியை நீ துக்கப்படுத்தாதன்ற. எப்படி துக்கப்படுத்தக்கூடாது? நாம் எப்படி அவரை துக்கப்படுத்துறோம்? வாசிங்க.
சகலவிதமான கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த உங்களை விட்டு நீங்க கடவது.
சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது. பாருங்க, இது இருந்தாலே கடவுளை துக்கப்படுத்துறோம். கடவுளுடைய ஆவியானவரை நம்ம துக்கப்படுத்துறோம். இப்ப மீட்கப்படும் நாளுக்கென்று நம்மளுக்கு ஒரு அடையாளமா அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறாரு. இப்ப இந்த ஆவியானவரை ஜனங்க எப்படி துக்கப்படுத்துறாங்க? எப்படி துக்கப்படுத்துறாங்கன்னா, சகல விதமான கசப்பு. இந்த ஜெனிஃபர் சிஸ்டர் வந்தாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, கசப்பு இல்லையா? கோபம். இந்த லட்சுமி அம்மா வந்தாலே எனக்கு கோபமாக தான். அவங்க ரெண்டு பேரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, அதனால தான் அவங்கள சொல்றேன். அல்லேலூயா. மூர்க்கம், கூக்குரல், தூஷணம், மற்ற எந்த துர்குணமும் உங்களை விட்டு நீங்கட்டும். நீங்க அதெல்லாம் நீங்கினா தான் உள்ள ஆவியானவர் இருக்கிறாருன்னு அர்த்தம். இதெல்லாம் அவருக்கு பிடிக்காது, கடவுளுக்கு இது பிடிக்காது, பரிசுத்த ஆவிக்கு இதெல்லாம் கசப்பு அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அல்லேலூயா. உங்க குழந்தைங்களுக்கு பாவக்காய் எப்படி பிடிக்காதோ அந்த மாதிரி அவருக்கு கசப்பு பிடிக்காது. என்ன கசப்பு? கோபம், மூர்க்கம், கூக்குரல், தூஷணம், மற்ற எந்த துர்குணமா இருந்தாலும் அது அவருக்கு பிடிக்காது. அது உங்களை விட்டு தூக்கு, வெளியே அனுப்பாது. அப்பதான் பரிசுத்த ஆவி உனக்குள்ள வந்து வரங்கள் தருவார், வல்லமையை தருவார். அடுத்தது பாருங்க, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல.
தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
நீங்களும் ஒவ்வொருவருக்கும் மன்னியுங்கள்.
இப்படி இருந்தா தாங்க ஹோலி ஸ்பிரிட் உங்களுக்குள்ள இருக்கிறார்னு. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறான்ற அடையாளம் என்ன தெரியுமா? கிறிஸ்துவுக்குள் தேவன் நம்மளை மன்னிச்சது போல நாமளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிக்கிறது தான் ஆவியானவர் நமக்குள்ள இருந்து நடத்துகிறார். இல்லையா? அப்போ கடவுள் நம்மளுக்குள்ள இருக்கிறார்ன்ற அடையாளம் எதுங்க? இந்த கசப்பெல்லாம் தூக்கி போடணும், மூர்க்கத்தெல்லாம் தூக்கி போடணும், தூஷணா தூசிக்கிறதெல்லாம் தூக்கி வெளியே போட்டு என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் தயவு காட்டி, ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு காட்டி, ஒருத்தர் ஒருத்தர் மன்னிக்கிறோம் பத்தியா, இது தாங்க பரிசுத்த ஆவியானவர் உள்ள இருக்கிறார். கடவுள் நம்மளை மன்னிச்சதை போல நாம மற்றவங்க. இல்லையா?
அல்லேலூயா. நாம யாரையும் மன்னிக்கலைன்னா, நாம யாருக்கும் இரக்கம் செய்யலைன்னா, நாம யாருக்கும் தயவு செய்யலைன்னா, அப்போ தேவன் நமக்கும் செய்ய மாட்டார். நமக்கு தயவு பண்ணியிருக்கிறார், இரக்கம் செய்திருக்கிறார். நாமளும் இரக்கம் செய்கிறவங்களா மாறணும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாருன்றதுக்கு அடையாளம் இதுதான். அப்போ இந்த ஆவியானவரை நீ எப்படி துக்கப்படுத்துற? வீட்டுக்கு போய் 26லேருந்தே வாசிங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். என்ன, வீட்டுக்கு போய் 26லேருந்து வாசிச்சிங்கன்னா இந்த ஆவியானவரை எப்படி துக்கப்படுத்துறோன்றது உங்களுக்கு புரியும். அப்போ இந்த ஆவியானவரை கண்டிப்பாக நாம என்ன பண்ணணும்? பெறணும். ஆவியை பெற்றவங்க துக்கப்படுத்தாதீங்க, பெறாதவங்க இனிமேல் பெற்றுக்கொள்ளுங்க. ரெண்டு விஷயம் சொல்றேன். ஏற்கனவே இந்த பரிசுத்த ஆவியை பெற்றவங்க அவரை துக்கப்படுத்தாதீங்க, சேஃப்டியா வச்சுக்கோங்க. இது வரைக்கும் பெறலன்றவங்க நீங்க இங்கேயும் வந்து ஜெபம் பண்ணி பெறுங்க. வீட்டுக்கு போய் தனிப்பட்ட ஜெபத்திலையும் ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட கேட்டு பெறுங்க. DGS தினகரன்ற அந்த ஐயா இந்த பரிசுத்த ஆவிக்காக 7 வருஷம் ஜெபம் பண்ணார். 7 வருஷம் ஜெபம் பண்ணார். அந்த ஆவினா என்ன, அந்த வரனா என்ன, எனக்கு அதை கொடுங்க ஆண்டவர்னு சொல்லி தினமும் ஜெபம் பண்ணுவாராம். 7 வருஷம் கழிச்சு அந்த ஆவியானவர் அவர் மேல ஊத்துனாராம். செத்தவெல்லாம் எந்திரிக்கிறான், இவர் ஜெபம் பண்ணான். வியாதியெல்லாம் குணமாகுது, இவர் ஜெபம் பண்ணான். தீர்க்க தரிசனங்கள் அப்படி போது இவர் ஜெபம் பண்ணான். அவ்வளவு பெரிய வரங்கள் பெற்ற ஒரு மனுஷனா இன்னைக்கு உலகம் முழுவதும் பிரேயர் டவர் ஜெப கோபுரங்கள் வைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஊழியம்தான் ஜீசஸ் கால், இயேசு அழைக்கிறார் என்ற ஊழியம். அப்போ அப்பேற்பட்ட ஒரு அபிஷேகத்தை பெற்ற மனுஷன், அந்த பரிசுத்த ஆவியை கேட்டு பெற்ற மனுஷன், அவ்வளோ வல்லமையான ஒரு ஊழியத்தை இந்தியாவுக்கு வர பிரசாதம்னாக்கா அது பிரதர் DGS Dinakaran ஐயா அவர்கள் தான். அப்பேற்பட்ட ஒரு தேவ மனிதன் அந்த வரங்களை பெற்றார். ஏன்? அந்த பரிசுத்த ஆவி வரும்போது நாம எல்லாத்தையும் சாதிப்போம், நாம எல்லாத்தையும் செய்வோம், நாம எல்லாத்தையும் ஜெயிப்போன்றதுதான் அது. அல்லேலூயா. அந்த ஆவியானவரை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்க. தனிப்பட்ட விதத்துல ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா இனி வரப்போற நாட்கள் கொடிய காலமா இருக்காது. அன்பு யாருக்கிட்டையும் எதிர்பார்க்க முடியாது. உனக்கு நல்லா பேசி உன் கூட சோத்த துண்ணுனே ஆப்போசிட்டா மாறுவான். அல்லேலூயா. ஆமா, அந்த உலகம் கடைசி காலம், உலகம் அப்படிதான் போகும் பாருமா. கடைசி நாட்கள்ல அன்பு தணிந்து போகும், ஒருவருக்கு விரோதமா ஒருவர் எழும்புவார்கள் என்னது. அப்படிப்பட்ட உலகம். அப்போ உனக்கு கோபம் வரும், எரிச்சல் வரும், அவன் வெட்டில்லாமான்னு வரும். 2 வாரத்துக்கு முன்னாலேயே ஒரு பையன் சொன்னார் பாருங்க, ஒரு விசுவாசி ஏடாகூடமா பண்ணிச்சு, கத்தி இதை திரும்ப வெட்டிடலாமான்னு இருக்கிறான் சார். ஒரு தம்பி வந்து சொல்றாரு. அப்ப பாருங்க எந்த அளவுக்கு வெறி, அந்த அளவுக்கு வெறி மாப்பிள்ளைக்கு அப்படின்ற மாதிரி வெட்டிடலாமான்ற மாதிரி சொல்றாரு. அந்த மாதிரி எல்லாம் வரும், தூண்டுவான் பிசாசு தூண்டுவான். அப்போ பரிசுத்த ஆவி இருந்த போது என்ன சொல்ல, ஆனா விடு, பட்டயத்தை எடுக்கிறவன் ஒரு கன்னத்தில் இருந்தா மறு கன்னத்தை காட்டு, ஒரு துணியை வந்து எடுத்துக்கினானா இன்னொரு ட்ரெஸ்ஸை கூட குத்து போடா நல்லா இருறான்னு சொல்லு. அந்த மாதிரி நீ வந்து பாரு, எல்லாம் மாறும். இல்லையா? அப்ப பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாயத்தை தீர்ப்பை குறித்து கண்டித்து உலகத்தை உணர்த்துவார். நம்மளுக்கு ஞானம், அறிவு, ஆலோசனை, பய பக்தி இதெல்லாம் கொடுத்து வரங்களையும் கொடுத்து நம்மளை நடத்துவார். இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்றீங்களா இன்றைக்கு? அல்லேலூயா. இன்றைக்கு மாற்றம் இல்லை. வீட்டுக்கு போய் நீங்க தனி ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமா அந்த ஆவியானவர் உங்களுக்கு தரப்படும். அல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம்.